ஓ சேஃப்டி லாக்காது தான் புதுசாக போடுற எல்லாருக்கும் பெல்ட்டுன்னு பார்த்தோம் போடத்துல கூட போட மாட்டேன் கழுத்தை போது பெல்ட்டு இருந்தால் சப்போட்டா நான் ஒரு புத்திசாலி தரோம் சண்டைக்கு போகாத சொல்லி தரத்துக்கில்ல போனால் சேஃப்டிக்கு பெல்ட்டு இன்னொன்று வேணாம் எங்கே வைக்கிறேன்னு சொன்னால் అంద కార్నర్దన్న హంగ వేనా మా ఏ కొంచెం చెరుకొంత అమ్మ చూసాను ఎందుకింట సరిగ్గా గోడ కట్టుంట అబ్ ఆ సైద నమస్తరి గోడ కొంచెం తరిగ వెనకాల్దన్న వరావాల అదంద వ్యాప చెట్టు ఉందిదా లక్క నీట్గా చెట్టు కాదు ఈ గోడద లక్క అక్కడ దాని నుంచి ராயினிட்ட பேசுறது இல்ல அதோட கோட கட்ட நா அது கோட அது வாலிகா மணிகா நன்றி மா கட்டை கவர ராயினி கொஞ்சம் பேசுது தான் நின்சி பெட்டி வாள மான திகிர தபசிட்ட டா வாள் தூண்ணி நந்த வலி கட்ட போதாரு எதுக்கு தரலா புடிச்சு போய் கட்ட இந்த பக்கமே புள்ளுல மூஞ்சி

அட்டி லைவ்ல மாட்டாடனே கூட மாட்டனே மல்லி தானிக்குச்சேரு ஸ்டைக்கு கடவுள எதுக்காக வந்து இந்த அரிசி பருப்பு வலிக்காத வெங்காயம் தக்காளி இந்த மாதிரிலாம் கண்ணுக்கு தெரியாமல் தெரிஞ்சாலும் அது துடிக்கிறது இல்லை ஏன் சொல்ல வரனே எனக்கு புரியல

இன்னைக்கு என்னாச்சு ஒரு வியூ தாண்ட மட்டும் உட்காந்துருக்கு தடல அந்த மாதிரி இன்னைக்கு இருக்குது இல்லை வை லைக் திஸ் அணும் படுக்கப்பறியா வரப்பறியம்மா ஆ நானும் உள்ளேதான் வரப்போகிறேன் எனக்கும் டயர்டாக இருக்குது வியூ தான் வரல அப்புறம் என்ன பண்ணுறது உட்காந்து சும்மா பிடிச்ச சிள்ளையா